எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர் ஆற்காடு. எல்லாமே இந்த அற்புதமான ஆற்காடு தோப்புக்கானா பானுலாலா அக்ரஹாரம் அருள்மிகு ஸ்ரீ கங்காதரேஸ்வரர் அருள்மிகு வரதராஜ பெருமான் திருக்கோயில் தோப்புக்கானாவில் அமைந்துள்ள அற்புதமான சப்ஜெக்டு. குரோதி வருடம் பசலி பதினாலு முப்பத்தி மூணு பதினெட்டு அஞ்சு முதல் ஒன்று ஆறு வரை இந்த புஷ்ப பல்லக்கு வரை அற்புதமான நிகழ்ச்சிகள்லாம் நடந்துன்னு வந்தது. அது இல்லாமல் இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ரோக்ராம் வந்து இந்த பதினெட்டு பரதசேத்திர நாட்டியாலயா வழங்கும் நாட்டிய அஞ்சலி விழா நடந்தது. நாட்டிய கதிர் சரஸ்வதி பாபு ஆற்காடு. அது இல்லாமல் இந்த பத்தொம்போதாம் தேதி சமர்ப்பணம் வழங்கும் வீணைப்பாட்டு கச்சேரி. அது இல்லாமல் இந்த இருபதாம் தேதி ஆற்காடு மூவேந்தர் சிலம்பக்கூட வழங்கும் சிலம்பாட்டம் நடந்தது. அது இல்லாமல் இந்த இருபத்தி ஓராம் தேதி ஆற்காடு நாட்டிய பைங்கிளி செல்வி கயல்விழி குழுவினர் வழங்கும் பரதநாட்டிய நிகழ்ச்சி நிகழ்ச்சி நடந்தது. அது இல்லாமல் இந்த இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குருமூர்த்தி வழங்கும் ஸ்ரீ பூஜை நாட்டியாலயா நாட்டிய நிகழ்ச்சி நடந்தது. அது இல்லாமல் இந்த இருபத்தி மூணு அஞ்சு பாலா வழங்கும் வில்லிசை நிகழ்ச்சி நடந்தது. இந்த இருபத்தி நாலு மனித வாழ்க்கையை இயக்குவது விதியா பதியா பட்டிமன்றம் நடந்தது. நடுவர் திரு ஆ சந்திரன் எம்ஏ பிஎட் தலைமை ஆசிரியர் பணிவு நிறைவு புதுமாங்காடு நடத்தினாங்க. அது இல்லாமல் இந்த விதியா புலவர் துரைமூர்த்தி அவர்கள் படைக்கலம் பாவலர் ஆற்காடு, திருமதி து தீபா எம்ஏ எம்பில் பிஎட் அவர்கள் தமிழ் ஆசிரியர் பெல் ராணிப்பேட்டை, பதியா நா துரை எம்ஏ பிஎட் அவர்கள் தலைமை ஆசிரியர் பணி நிறைவு ஆற்காடு. அது இல்லாமல் திருமதி காயத்ரி எம்ஏ பிஎட் அவர்கள் மைக்ரோ லேப் வேலூர். அது இல்லாமல் இந்த இருபத்தஞ்சாந்தேதி சனிக்கிழமை முரளி வேதாத்திரி வேதாத்திரி கலாசேத்திரம் வழங்கும் நாட்டிய நிகழ்ச்சி நடந்தது. அது இல்லாமல் இந்த இருபத்தி ஆறு அந்தராலயம் கலை மையம் வழங்கும் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடந்தது. குரு ஏ சுதர்சன் வாலாஜாபேட்டை அவர்களால் நடத்தப்பட்டது. அது இல்லாமல் இந்த இருபத்தி ஏழாந்தேதி அற்புதமான பத்மாவதி திருக்கல்யாணம் நேரலையிலையும் நம்ம வீடியோவில் காமிச்சோம். அது இல்லாமல் இந்த கட் கட் வீடியோ கூட எடுத்து உங்களுக்கு இந்த பத்மாவதி திருக்கல்யாணத்தை அற்புதமாக நாங்கள் பதிவு செய்து மக்களுக்கு தெரிவித்தோம். அது இல்லாமல் இந்த சொல்வேந்தர் கவிஞர் மகாபாரத விரிவுரையாளர் புலவர் மா பாலமுருகன் அவர்கள் நடத்தினாங்க. அது இல்லாமல் இந்த இருபத்தெட்டு அஞ்சு செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாண உற்சவம் நடந்தது. அது இல்லாமல் இந்த அற்புதமான இருபத்தி ஒம்பது அஞ்சு இருபத்தி நாலு புதன்கிழமை இடிம்பி குறி சொல்வேந்தர் கவிஞர் மகாபாரத விரி விரி உரையாளர் புலவர் மா பாலமுருகன் அவர்கள் ரொம்ப அற்புதமாக நடத்தினாங்க. அதை நம்ம சேனலில் வந்து ரெண்டே முக்கால் மணி நேரங்கள் நேரலையாக எடுத்துட்டு, அது இல்லாமல் இந்த கட்டிங் வீடியோ துண்டு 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 வீடியோவாகவும் அவர் நம்ம பதிவு பண்ணி மக்களுக்கு காமிச்சோம். அந்த இடிம்பி குறி ரொம்ப அற்புதமாக இருந்தது. அவனுடைய சொற்கள் விரிவுரை அந்த இடிம்பி குறியினுடைய தத்துவங்களை விளக்கி சொல்லி அருமையாக தெரிவித்தாங்க. அது இல்லாமல் இந்த முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலு ஆற்காடு கட்சத் சங்கம் வழங்கும் மகா மந்திர கூட்டு பிரார்த்தனை மற்றும் மேடை நிகழ்ச்சி ரொம்ப அருமையாக நடந்தது. இதெல்லாம் இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சிலாம் வந்து நம்ம திருத்தேர் தலைவர் கு திரு பொன் கு சரவணன் ஆலய திருப்பணிக்குழு தலைவர் ரொம்ப அற்புதமாக நடத்தி வந்தாங்க. அது இல்லாமல் நம்ம தவத்திரு பாலமுருகன் சுவாமிகள் பரங் பரம்பரை அறங்காவலர் ரத்தனகிரி, அது இல்லாமல் we Shankar MSc BEd செயல் அலுவலர், வரதன் கைங்கரிய சபா ஆற்காடு, இப்படி அனைவரும் வந்து வரதனருள் பெற்றார்கள். அது இல்லாமல் இந்த அற்புதமான நிகழ்ச்சியை வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் கிட்ட இருந்து நம்ம திரு பொன் கு சரவணன் ஆலய திருப்பணிக்குழு தலைவர் அறங்காவலர் அரு அருமையாக கிட்டேருந்து நடத்தி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அற்புதமாக நடத்தி காமிச்சார். அது இல்லாமல் இந்த முப்பத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை பாலாவங்கம் பக்தி இசை நிகழ்ச்சி நம்ம நடந்தது. இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியெல்லாம் நம்ம ஆற்காடு தோப்புக்கானா பானுலா அகரஹாரம் ஸ்ரீ அருள்மிகு கங்காதரேஸ்வரர் ஆலயத்தில் வரதராஜ பெருமான் இருவரும் குடிகொண்டிருந்து அருள்பாலிக்கும் அற்புதமான ஆலயம். இந்த வைகாசி விசாக பிரம்மோற்சவ அழைப்பதை வந்து ரொம்ப அருமையாக வெளியிட்டு அனைவர் அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த கங்காதரேஸ்வரன் அருளையும் ஸ்ரீ வரதராஜ பெருமான் அருளையும் பெற்றார்கள். இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில் வந்து நிறைய புரோகிராம்கள் இந்த விழாவில் பங்கேற்கும் ஆன்மீக தவசீலர்கள் திருக்கோவிலூர் ஸ்ரீமத் எம்பெருமான் எம்பெருமானார் ஜியர் சுவாமிகள், அது இல்லாமல் தவ திரு ஸ்ரீலஸ்ரீ மகானந்த சித்தர் மகாதேவமலை, அது இல்லாமல் செண்டலங்கரா செண்பக மன்னார் ஜியர் சுவாமிகள் ராஜமன்னார்குடி, அது இல்லாமல் தவ திரு சச்சிதானந்த சுவாமிகள் கலவை, அது இல்லாமல் கலியன் பொன்முடி ஸ்ரீ கோதண்டராம ராமானுஜதாசர் சென்னை, அது இல்லாமல் கைலை ஞானகுரு டாக்டர் ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் வாலாஜா, அது இல்லாமல் ஸ்ரீ உ வே சடகோப ராமானுஜதாசர் சுவாமி உடையவர் கோட்டை சென்னை, அது இல்லாமல் தவத்திரு மோகனானந்த சுவாமிகள் சித்தஞ்சி சுவாமிகளும் கலந்து கொண்டு, அது இல்லாமல் இந்த தவத்திரு பாலமுருகன் அடிமை சுவாமிகள் பரம்பரை அறங்காவலர் ரத்தனகிரி சுவாமிகளை கலந்து கொண்டு திரு பொன்கு சரவணன் தலைமையில் அற்புதமான நிகழ்ச்சியெல்லாம் நடத்தின்னு வந்தாங்க. இப்படி ஒரு அற்புத நிகழ்ச்சியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கும் ஆற்காடு லேசான விஷயம் கிடையாது. அது இல்லாமல் இந்த ஒன்று ஆறு புகழாலயா பரதநாட்டிய பள்ளி வழங்கும் பரதநாட்டியம் ரொம்ப அருமையாக நடந்தது. குரு கலைச்சுடர்மணி வி வைஷ்ணவி அவர்கள் தலைமையில் ரொம்ப அற்புதமாக நடத்தி காமிச்சாங்க. அது இல்லாமல் இந்த மண்டபப்படி பந்தல் உபயம் இந்த மேட்டுத்தெரு அன்பர்கள், நல்லதண்ணி குளம் தெரு அன்பர்கள், பெரியாண்டவர் கோயில் தயாநிதிகள் மற்றும் ஆற்காடு அன்னபூர்ணி ட்ரஸ்ட்டு மற்றும் உஷா இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் ஆற்காடு பஸ் நிலையம் அன்பர்கள் மற்றும் கானார் கேசவன் தெரு இளைஞர் அணியின் ஆற்காடு. அது இல்லாமல் இந்த ஆலய அர்ச்சகர் ஸ்ரீ உவே பத்மநாப பட்டர், யுவஸ்ரீ கலாபாரதி இரா நாதமுனி பட்டர், சிவஸ்ரீ கே கோவிந்த சர்மா, சிவஸ்ரீ கேஜி தட்சிணாமூர்த்தி சர்மா, இப்படி ஒரு அற்புதமான பட்டாச்சாரியர்கள்லாம் இந்த அற்புத நிகழ்ச்சிகளை வரதராஜ பெருமாளுக்கு உற்சவம் ஒவ்வொரு நாளும் இந்த பதினெட்டு அஞ்சிலிருந்து செல்வர் உற்சவம், பத்தொம்போது திருமஞ்சனம், இருபது கொடியேற்றம், இருபத்தி ஒன்று சூரிய பிரபை, இருபத்தி ரெண்டு கருட சேவை. ரொம்ப அற்புதமாக நிகழ்ச்சி நடந்தது. அதுவும் நம்ம வீடியோவில் அற்புதமாக பதிவு பண்ணோம். இந்த இருபத்தி மூணாந்தேதி வரதராஜ பெருமான் சிம்ம வாகனம் பகல் நெல் அளவை அதுவும் நடந்தது. அது இல்லாமல் இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அஞ்சாவது நாள் நாச்சியார் திருக்கோலம். அது இல்லாமல் இந்த இருபத்தஞ்சி பின்னமர வாகனம். இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில் நடந்து கொண்டு வரும் தருணத்தில் இருபத்தி ஆறாம் தேதி திருத்தேர் வரதராஜ பெருமான் திருத்தேர் ஆற்காட்டில் வந்து இங்கே நடந்தது. வரதராஜ பெருமான் ஆலயம் பாலாற்றங்கரை ஓரம், அதுவும் வரதராஜ பெருமாளுடைய அற்புதமான நிகழ்ச்சி நடந்தது. அது இல்லாமல் இந்த மதன் கூடு மதன்குமார் குடும்பம், கீதா குடும்பத்தினர், ஞானசம்பந்தன் அண்டு பிரதர்ஸ் குடும்பம், கிருஷ்ணமூர்த்தி சரளா குடும்பத்தினர், நேதாஜி பார்வதி குடும்பத்தினர், அஸ்மிதா ஸ்ரீ எம் பாலாஜி குடும்பத்தினர், ஜெயம் கூல்ட்ரிங்க்ஸ் ஆற்காடு நல்லதண்ணீர் குளத்தெரு அன்பர்கள் மற்றும் திரு கே கணேஷ் ஜெயலலிதா குடும்பத்தினர், கணேஷ் நாட்டு மருந்து கடை ஆற்காடு, விகேஆர் நாட்டு மருந்து கடை வேலூர், நெல்லரிசி வியாபாரிகள் சங்கம், நந்தி அறக்கட்டளை ஆற்காடு, சொக்கலிங்கம் பாண்டு பாலாஜி, எஸ் எஸ் பாலாஜி, அருணா ஏழுமலை குலசேகரன், சிதம்பரம் கன்னியம்மாள் மற்றும் கற்பகம் நாகராஜன் ஆடிட்டர் மற்றும் கண்ணன் மேலாண்மை நிர்மலா ஆசிரியை. இப்படியாக நடந்து கொண்டிருந்த நிகழ்ச்சியில் விஜயகுமார் நகரமன்ற உறுப்பினர் மஞ்சு பிரீதா குமரன் மோட்டார்ஸ் ஆற்காடு. அது இல்லாமல் இந்த அற்புதமான நிகழ்ச்சி இருபத்தி ஏழாம் தேதி வெண்ணெய் தாழி நிகழ்ச்சி, இருபத்தெட்டு தீர்த்தவாரி, இருபத்தொம்போது வதச ஆதாரணம் ஆராதனம் புஷ்பயாகம் மற்றும் முப்பது விடையாற்றி உற்சவம், முப்பத்தி ஒன்று விடையாற்றி உற்சவம், ஒன்று விடையாற்றி உற்சவம், புஷ்ப பல்லக்கு தெப்பம் உள்பட அனைத்து நிகழ்ச்சிகளும் அற்புதமாக நடக்கும் தருணத்தில் இந்த கடைசி நாள் பிரம்மோற்சவ இது கடைசி நாள் ஒன்று ஆறு இந்த புகழார நாட்டிய அஞ்சலி பல்கலைக்கழ வழங்கியது. அது இல்லாமல் இந்த புஷ்ப பல்லக்கு ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்று ஆற்காட்டில் ரொம்ப விமர்சையாக இத்தனை நாள்கள் மொத்த பேரும் ஒத்துழைப்பு கொடுத்து இவ்வளோ பெரிய அலங்காரம்லாம் ரெடி பண்ணி மக்களுக்கு ஒரு அருள் பாலிக்கும் விதமாக திருத்தேர் பணி குழு தலைவர் திரு பொன் கு சரவண ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் ஆற்காடு Mooligai Vaithiyarsivayogi Balaji சித்தர் எல்லா.